Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, Swiggy-யில் வந்து இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இல்லைங்களா, ஸோ வீக்கெண்டு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த கடைசி 2 நாளில் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் வந்து ஓரளவுக்கு வந்துச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் திங்கள்ல இருந்து ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டரே எங்கள் ஊரில் வரல ப்ரோ, ஸோ அதுக்கு ஏதாச்சும் ரீசன் இருக்கா அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. அதை பற்றியும் ஒரு சில இன்ஃபர்மேஷனை நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். ஆர்டர் வந்து நம்மளுக்கு கம்மியாக இருக்குன்னா அதுக்கு என்ன காரணம், ஸோ அடுத்த டைம் நம்ம எப்படி அந்த ஆர்டர்லாம் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிறது அப்படிங்கிறத பற்றியும் ஒரு சில டிப்ஸ் மாதிரி சொல்கிறேன். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்துருச்சு. ஸோ திங்கள்ல இருந்து செவ்வாய்க்கிழமை வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஆர்டர் கொஞ்சம் கம்மியாக தான் வந்தது, சரிங்களா. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னா, இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஆடி பெருக்கு போயிட்டு இருக்கு. ஸோ அதனால வந்து மேபி ஆர்டர் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கலாம் அப்படின்ட்டு நிறைய பேருடைய அந்த ஒரு கொஸ்டின் மார்க்காக தான் இருக்கு, சரிங்களா. ஸோ வந்து எனக்கு வந்து கமெண்ட்லேயுமே நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ப்ரோ எங்கள் ஊரில் வந்து இந்த மாதிரி ஆர்டரே வரமாட்டேங்குது, ஸோ ஒரு நாளைக்கு வந்து 1000 ரூபா எர்னிங்ஸ் பண்ணுறது ரொம்ப டஃப்பாக இருக்குது அப்படின்லாம் சொன்னாங்க. ஸோ உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, எல்லா மாவட்டத்துலையுமே இப்போ கொஞ்சம் ஆர்டர் வந்து ஃப்ளோ கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, சரிங்களா. ஸோ அதுக்கு நாம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலையில் மார்னிங்லேருந்து பிரேக்ஃபாஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க, சரிங்களா. உதாரணத்துக்கு நீங்கள் டெய்லி பே அவுட்டுக்கு ஓட்டுறீங்க அப்படின்னா பிரேக்ஃபாஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி நைட் ஒரு 11 மணிக்காச்சும் ஓட்டுனீங்கன்னா ஒன் டேக்கான எர்னிங்ஸ் வந்து எடுத்துடலாம். அதே மாதிரியே பார்ட் டைம் ஓட்டுறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து ஒரு 6 மணிக்கு லாகின் பண்ணிக்கோங்க, சரிங்களா. ஸோ ஒரு சிலர்லாம் 7 மணிக்கு லாகின் பண்ணுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 5 மணி 4 மணி இந்த மாதிரி டைம் வாக்கிலேயே நீங்கள் வந்து ஆர்டர் பார்க்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கனாலே போதும், உங்களுக்கு வந்து ஆர்டர் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும், சரிங்களா. நைட் வந்து நீங்கள் லேட் நைட் ஓட்டவும் தேவையில்லை. மேபி யாராச்சும் இந்த மாதிரி நான் வந்து லேட் நைட் ஓட்டி கூட எர்னிங்ஸ் எடுத்துக்கிறேன் அப்படின்னா நீங்கள் லேட் நைட்டும் ஓட்டி தாராளமாக எர்னிங்ஸ் பண்ணலாம். ஆனால் ஆர்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் மீடியமாக தான் போயிட்டு இருக்கு, சரிங்களா. ஸோ எனக்கு தெரிஞ்ச ஒரு 4-5 பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருப்பாங்க, ப்ரோ இந்த மாதிரி ஆர்டரே வரல ப்ரோ, ஆர்டரே வரல ப்ரோ அப்படின்ட்டு. ஸோ மேபி இதுவாக கூட ரீசனாக இருக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுடைய அந்த ஹாட்ஸ்பாட் ஜோன் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஸோ அந்த நியரஸ்ட்ல வந்து நில்லுங்க. பீக் ஹவர்ஸில் எங்கெல்லாம் ஆர்டர் அதிகமாக வருமோ அந்த இடத்துல வந்து மூவ் பண்ணி கரெக்டாக நில்லுங்க, சரிங்களா. ஸோ நான் நிறைய வீடியோக்களில் சொல்லியிருப்பேன், பட் இந்த வீடியோலையுமே நான் அதை தான் சொல்கிறேன். எந்த இடத்துல உங்களுக்கு ஆர்டர் வந்து கொஞ்சம் அதிகமாக வரும்னு ஃபீல் பண்ணுறீங்களோ அந்த லொக்கேஷனில் போய் நில்லுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஆர்டர் வந்து அடிக்கும், சரிங்களா. அதே மாதிரி ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெய்லி பேட் ஓட்டும் போது 18 ஆர்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 15 ஆர்டரோடய நிறுத்திட்டு வந்து கிளம்பிடுறாங்க. ஸோ நீங்கள் வந்து மார்னிங்லேருந்து ஒரு 10 ஹவர்ஸ் 12 ஹவர்ஸ் வந்து லாகின் இருப்பீங்க. மீதி அந்த 3 ஆர்டர் வந்து எடுக்காமல் போயிட்டீங்க அப்படின்னா அந்த லாஸ் வந்து நம்மளுக்கு தான். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒன் டே தானே அப்படின்ட்டு நீங்கள் எக்ஸ்ட்ரா ஏதாச்சும் ஷிஃப்ட்டை புக் பண்ணிட்டு இந்த 18 ஆர்டரையும் கம்ப்ளீட் பண்ணிட்டு அந்த இன்சென்டிவ் வாங்கிட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து பெனிஃபிட்டாக இருக்கும். ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த 10 ஹவர்ஸ் 12 ஹவர்ஸ் நம்ம வந்து லாகின் பண்ணியிருப்போம். உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 200 ரூபா 300 ரூபாய் பெட்ரோல் வச்சிருப்பீங்க. அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 ரூபா சாப்பாடு செலவு ஆயிருக்கும். ஸோ இதுவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 300-400 ரூபா வந்து செலவாயிருக்கும். அதுக்கப்புறம் டீ செலவுன்னு அது ஒரு 50 ரூபா செலவாயிடும். ஸோ நீங்கள் வந்து அந்த கடைசியில் அந்த 3 ஆர்டர் பார்க்காம அந்த இன்சென்டிவ் எடுக்காமல் விட்டுட்டீங்க அப்படின்னா லாஸ் யாருக்கு? நம்மளுக்கு தான். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கையோட அந்த 11 to 1 shift வந்து இருக்கும். ஸோ அந்த ஷிஃப்ட்டை புக் பண்ணிட்டு ஒரு 3 ஆர்டர் பார்த்துட்டு போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்சென்டிவ், அதாவது அந்த 18 ஆர்டர் பார்த்தா 210 ரூபாய் நம்ம இன்சென்டிவ் வரும். ஸோ ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி மாறும் இன்சென்டிவ்லாம், சரிங்களா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம அந்த இன்சென்டிவ் ஃபுல்லாக வாங்கிட்டோம் அப்படின்னாலே போதும், நம்மளுக்கு அன்னைக்கு செலவான காசெல்லாம் ஒரு பாதிக்கு பாதியாச்சும் குறைய வாய்ப்பு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு நிறைய நண்பர்கள்லாம் வந்து அந்த இன்சென்டிவே வந்து மிஸ் பண்ணிட்டு போயிடுறாங்க. ஸோ வீக்லி ஃபுல்லாக நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா நாளுமே 20 ஆர்டரும் ஓட்ட மாட்டோம், எல்லா நாளுமே வந்து பார்த்தீங்கன்னா 15 ஆர்டர் ஓட்ட மாட்டோம். ஸோ ஆர்டர் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா ஏர்னிங்ஸ் வந்து அதிகமாக பண்ண தான் ட்ரை பண்ணுவோம். ஸோ அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த 15 ஆர்டர் பார்த்துட்டீங்க, இன்னொரு 3 ஆர்டர் தான் பார்க்கணும் அப்படின்னா அந்த 3 ஆர்டரையும் பார்த்துருங்க. ஸோ அப்படி பார்த்துட்டீங்கனாலே உங்களுக்கு ஏர்னிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிடும், சரிங்களா? மட்டும் இல்லாமல் எனக்கு தெரிஞ்ச இன்னொரு அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா ஜொமேட்டோ ஓட்டுறாரு. ஸோ அந்த அண்ணனுமே 2 நாளாக என்கிட்ட வந்து புலம்பிட்டு தான் இருந்தார். ஸோ அண்ணா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 12 மணி நேரம் 13 மணி நேரம் லாகின்ல இருந்துட்டேன், பட் ஆர்டர் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கு, என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு அவருமே சொன்னார். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கொஞ்சம் ஃபெஸ்டிவல் டைமாக கூட இருக்கலாம். ஸோ அதனாலுமே நம்ம ஏரியாஸில் ஆர்டர் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்க வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? ஸோ ஆர்டர் இல்லாத நேரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேற ஏதாச்சும் உதாரணத்துக்கு இந்த ரேபிடோவில் கூட நீங்கள் வந்து புக் பண்ணி ஓட்டலாம். இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா வேற ஏதாச்சும் பிளாட்ஃபார்மே நீங்கள் வந்து ட்ரை பண்ணி ஓட்டலாம், சரிங்களா? ஸோ நம்ம ஏரியாவில் வந்து அந்த நேரம் எது பீக்காக இருக்கோ அதை வந்து நம்ம கூட ட்ரை பண்ணலாம். ஸோ அந்த ஏர்னிங்ஸை வந்து கால்குலேஷன் பண்ணுறதுக்காக தான் நம்ம வந்து அதை ட்ரை பண்ணுறோம். அதுக்கப்புறமேட்டு ஸ்விக்கி ஜொமேட்டோவில் வந்து ஆர்டர் வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா நம்ம கண்டினியூவாக அதே வந்து ட்ரை பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ நம்மக்கிட்ட ஆர்டர் கம்மியாக இருந்துச்சுன்னா வேணா வேறு பிளாட்ஃபார்ம் ட்ரை பண்ணுங்க. அப்படி இல்லை எனக்கு வந்து இப்போ ஆர்டர் நல்லா தான் வருது அப்படின்னா நீங்கள் இதையே வந்து கண்டினியூவாக ஓட்டுங்க, சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அதே மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த வீக்கெண்டெல்லாம் ஓட்டுறீங்க அப்படின்னா, அதாவது சனி ஞாயிறு இந்த 2 நாளுமே ஓட்டுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு ஒரு 1000லேருந்து 1500, ஏன் ஒரு சிலர்லாம் 2000 வரைக்குமே எடுக்கிறாங்க. ஸோ அந்த டைம் நீங்கள் போடக்கூடிய எஃபெக்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த 2 நாள்லேயே நீங்கள் மினிமம் எனக்கு தெரிஞ்சு ஒரு 2000லேருந்து 3000 வரைக்குமே சம்பாதிக்கலாம், சரிங்களா? ஸோ அதுக்கான டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்லேருந்து லேட் நைட் வரைக்கும் ஓட்டிங்கன்னா மட்டும்தான் அந்த அமௌண்ட் எடுக்க முடியும். ஏன்னா ஒரு சிலர் வந்து 10 ஹவர்ஸ்ல எடுக்க முடியுமா அப்படிலாம் கேட்பாங்க. அப்படிலாம் வந்து எடுக்கவே முடியாதுங்க, சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் அட்லீஸ்ட் ஒரு 8 மணில இருந்தாச்சும் காலையில் லாகின் பண்ணினீங்கன்னா கண்டினியூவாக ஓடிட்டே இருக்கணும். ஸோ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 மணி வரைக்குமாச்சும் நீங்கள் ஓட்டியே ஆகணும் நைட்டு. அது வரைக்கும் ஓட்டிங்கன்னா வச்சும் உங்களுக்கு அந்த டெய்லி இன்சென்டிவ் எடுத்துட முடியும், அதுக்கான ஏர்னிங்ஸுமே எடுத்துட முடியும். ஸோ ஒரு சிலர்லாம் சொல்லுவீங்க, ப்ரோ அவ்வளோ நேரம் ஓட்டி நான் என்ன ப்ரோ பண்ணுறேன் அப்படின்ட்டு. பட் இங்கே தான் நீங்கள் வந்து யோசிக்கணும். நீங்கள் ஓட்டக்கூடியது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 நாள் மட்டும்தான். ஸோ அந்த 2 நாள் மட்டும் நீங்கள் ஆர்டர் போட்டீங்க அப்படின்னா அந்த ஏர்னிங்ஸை வச்சு அடுத்த வாரம் நீங்கள் வந்து உங்களுடைய ஃபேமிலியை ரன் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுடைய இதர செலவுகளை நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஸோ அதுக்காக தான் நான் வந்து சொல்கிறேன், இந்த 2 நாள் கஷ்டப்பட்டீங்கன்னா உங்களுக்கான ஏர்னிங்ஸ் வந்து கையில் வந்துடும். ஸோ உதாரணத்துக்கு ஒரு 3000 ரூபாய் ஏர்னிங்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா 1000 ரூபாய் உங்களுக்கு செலவு போயிடுச்சுன்னா மீதி 2000 ரூபாய் வந்து உங்களுக்கு சேவிங்ஸ் தான், ஒரு செலவு வச்சுக்கலாம். ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு 2-3 நண்பர்கள் இப்படி தான் பண்ணிட்டு இருக்காங்க.
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சனி ஞாயிறு மட்டும் தான் இங்கே வந்து ஓட்டுவாங்க. எல்லா ஒரு மினிமம் ஒரு 15 மணி நேரம் ஆச்சும் லாகின் பண்ணி ஓட்டுவாங்க, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி ஓட்டும் போது அவங்களுக்கு பெட்ரோல் போக கையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2000 அந்த மாதிரி ரேஞ்சில் வந்து நிற்கிது அப்படின்னு சொன்னாங்க. முக்கியமாக அந்த லேட் நைட்ல வந்து பார்த்தீங்கன்னா சர்ஜ்லாம் வந்து போடுவாங்க. ஸோ சர்ஜ் போடும்போதும் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் அமௌண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதாகவும் சொல்லியிருந்தாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மழை காலம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ மழையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரெயின் சர்ஜ் போடுவாங்க. அப்புறம் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா மழை வந்த டைம் ரெயின் சர்ஜ் போட மாட்டேன்றாங்க, மழை வராத போது எனக்கு வந்து ரெயின் சர்ஜ் போடுறாங்களா நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே கூகுள் வெதர் மூலியமா தான் அந்த ஆப்ஷன் வந்து ஆன் ஆகும், அந்த ஆப்ஷன் வந்து ஆஃப் ஆகும், சரிங்களா? நாம பண்ணக்கூடியது ஒரே விஷயம் தான், மழை வரும்போது அந்த ஆப்ஷன்ல போயிட்டு ஏற்கனவே நம்ம வீடியோவில் வந்து ரெயின் வரும்போது எப்படி அதை ஆக்டிவேட் பண்றது அப்படின்னு பேசியிருப்பேன். ஸோ மழை வந்துருச்சு அப்படின்னா நீங்க உங்களுடைய ஜோன்ல இருக்கக்கூடிய நண்பர்கள்லாம் வந்து அந்த ரெயின் ஆப்ஷன்ல போயிட்டு வீடியோவோ இல்லை ஃபோட்டோவோ எடுத்து அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா அவங்க வந்து வெரிஃபை பண்ணிட்டு உடனே அந்த ரெயின் சர்ச்சுக்கான ஒரு ஆப்ஷனை வந்து ஆன் பண்ணிடுவாங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் தாராளமாக வந்து உங்களுடைய அந்த ரெயின் சர்ச் வந்து வாங்கிக்கலாம், சரிங்களா? ஒரு முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பண்டிகை டைம் தான் இருக்கும். ஸோ அதனால கூட அந்த டைம் நான்வெஜ் ஆர்டர்லாம் வந்து வராமல் கூட இருக்கலாம். ஸோ இதுவுமே ஒரு ரீசன் தான். பட் நெக்ஸ்ட் வீக்லாம் நம்மளுக்கு ஆர்டர் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாகின் ஹவர்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணுங்க. நான் நிறைய வீடியோக்குள்ள சொல்லியிருப்பேன், லாகின் ஹவர்ஸை இன்க்ரீஸ் பண்ணீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கான ஏர்னிங்ஸ் வந்து அதிகமாக வரதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெயின் பீக் தான் ஓட்டிட்டு போவேன், மற்ற டைம்லாம் நான் ஓட்ட மாட்டேன் அப்படின்ட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஏர்னிங்ஸ் வரவே வராது. ஸோ இதை வந்து நான் நிறைய வீடியோக்கள் சொல்லியிருக்கேன், நீங்கள் வந்து லாகின் ஹவர்ஸ் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க அப்படின்ட்டு. இங்கே நம்ம சேனலில் வந்து இந்த மெம்பர்ஷிப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா நாம வந்து ஒரு சில நேரம் வந்து லைவ்ல வருவோம். ஸோ லைவ்ல வரும்போது உங்களுடைய கமெண்ட்டை மட்டும் எனக்கு வந்து ஹைலைட்டில் காமிக்கும். ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன், ஏன்னா மெம்பர்ஷிப்பில் நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணாமல் இருக்காங்க. ஸோ நம்மளோட சேனலில் மெம்பர்ஷிப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமௌண்ட் ரொம்பவே கம்மி தான். ஸோ ஜாயின் பண்ணாதவங்க அதையுமே ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய Trending2Vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு சூப்பர் இன்ஃபர்மேஷன் வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.